ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன கம்ப்ளைண்ட் உங்கள் ஃபோனுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா வந்து மோஸ்ட்லி நான் சொல்கிற கம்ப்ளைண்ட் எல்லாமே எல்லாருக்கும் வந்து திடீர் திடீர்னு வந்து வந்துட்டு இருக்க கம்ப்ளைண்ட் தான். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சுன்னா எப்படி நீங்கள் வந்து ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அதனால வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் ஈஸியாக ரெடி பண்ணலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் வந்து நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஒரு கடைக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்து ரெடி பண்ணணும்னு வந்து அவசியம் கிடையாது. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்துட்டிங்கன்னா accessibility mode. இந்த accessibility mode அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பசங்க கையில் மொபைல் கொடுத்தாலோ இல்லை ஒரு பாக்கெட்லேருந்து ஃபோனை எடுத்தாலோ திடீர்னு வந்து உங்களுடைய ஃபோனில் வந்து accessibility docking, அதாவது வந்து நீங்கள் எது தொட்டாலும் வந்து உங்களுக்கு கிரீன் கலரில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து அதை வந்து சொல்லும். நீங்கள் வந்து ஒரு மெனுக்கு போனாலும் மெனுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு அன்லாக் பண்ண முடியாது, மொபைல் வந்து ஸ்ட்ரெக் ஆகி அப்படியே நிற்கும். ஓகேங்களா? பவர் ஆஃப் பண்ண நீங்கள் ஸ்க்ரீனை வந்து நீங்கள் பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆன் பண்ணாலும் பவர் ஆன்னு சொல்லும். நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிங்கன்னா பவர் ஆஃப்னு சொல்லும். கிரீன் கலரில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் டச் பண்ணுற இடத்துல வரும். நீங்கள் எது டச் பண்ணாலும் அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும். இது வந்து எதனால் இந்த accessibility mode வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய வால்யூம் அப் டவுன், அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோனில் வால்யூம் அப் டவுன் ரெண்டு கீயும் வந்து சேம் டயத்தில் வந்து ப்ரெஸ் ஆகக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு பாக்கெட்டில் வச்சு எடுக்கும்போது ப்ரெஸ் ஆகிருக்கலாம், இல்லை பசங்க யூஸ் பண்ணும்போது இந்த வால்யூம் அப் டவுன் பட்டனை வந்து சேர்த்து ப்ரெஸ் பண்ணியிருக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 செகண்ட் இல்லைன்னா 10 செகண்ட் வச்சிருந்தா இந்த accessibility mode வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். இப்போ இந்த மொபைலில் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். வால்யூம் அப் கீயும் டவுன் கீயும் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ண உடனே வந்து இந்த மோடு வந்து உங்களுக்கு Access ஆயிடுச்சு.
Talkback on.
ஓகேங்களா? Accessibility மோடுக்கு வந்து போயிடுச்சு.
Talkback. Welcome to
இதில் பாருங்கள், எந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் தொட்டாலும் உங்களுக்கு வந்து கிரீன் கலரில் வந்து உங்களுக்கு வரும்.
FM radio.
எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண முடியாது, டச் மேலே யூஸ் பண்ண முடியாது, தள்ள முடியாது, எதுவும் பண்ண முடியாது, உங்களுடைய ஸ்க்ரீன் லாக் கூட எடுக்க முடியாது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஈஸியாக உங்கள் ஃபோனில் வந்து ரெடி பண்ணலாம். இதை வந்து டிசேபிள் பண்ணணும்னா இந்த ரெண்டு பட்டனையும் வந்து சேம் டயத்தில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மோடு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? இந்த ஃபோனில் வந்து இப்போ ஆஃப் ஆகிடுச்சு. இது எல்லா ஃபோனுக்குமே, எல்லா ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குமே வந்து இந்த மெத்தடு தான். இந்த ஷார்ட்கட் கீயை வந்து உங்களுடைய மொபைல் செட்டிங்கில் போய் நீங்கள் வந்து ஈஸியாக ஆஃப் பண்ணலாம். அது மொபைலில் செட்டிங் போங்க. செட்டிங் போனீங்கன்னா அதில் வந்து அக்சபிலிட்டின்னு இருக்கும். அக்சபிலிட்டியில் டாக் பேக்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஷார்ட்கட் கீன்னு இருக்கும். அந்த ஷார்ட்கட் கீழே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வால்யூம் அப் பட்டனும் டவுன் பட்டனும் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகுற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கிங்க. அதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த ஃபால்ட் வராமல் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, திடீர்னு வந்து உங்கள் ஃபோனில் வந்து ஃபாஸ்ட் போர்ட் மோடு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது ஃபாஸ்ட் போர்ட் மோடுனா இப்படி வந்து நிற்கும்.
இந்த மாதிரி பாஸ்போர்ட் மோடுன்னு வந்துச்சுன்னா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து Redmi phone. Redmi ஃபோனில் வந்து பாஸ்போர்ட் மோடுன்னு வரும். இதே வந்து அதர் ஃபோனில் வேற ஓப்போ, விவோ அந்த மாதிரி ஃபோனில் வந்து சாம்சங்லாம் வந்து ரெக்கவரி மோடுன்னு வந்துடும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக ரெடி பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த Redmi ஃபோனை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுடைய பவர் பட்டனை வந்து ஹோல்டு பண்ணுங்க, அதாவது ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணி ஒரு 10 செகண்ட் வந்து 20 செகண்ட் வரைக்கும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோன் வந்து ஆஃப் ஆகி ஆன் ஆகிடும். இல்லை வந்து ஹோல்டு பண்ணி உங்களுக்கு ஆன் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வால்யூம் டவுன் கீயும் பவர் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். மேக்ஸிமம் வந்து சில ஃபோனில் வந்து வால்யூம் டவுன் கீயும் பவர் கீயும் ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து மொபைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீசெட் ஆகும். ரீசெட் ஆகி உங்களுக்கு வந்து ஆன் ஆகி கரெக்டாக உள்ளே போயிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிற கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோன் வந்து திடீர்னு வந்து ரீசார்ஜ் முடிஞ்சிருக்கலாம். ரீசார்ஜ் முடிஞ்சு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டா வந்து ஒர்க் ஆகாது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து சில பேருக்கு இருக்கும். ஃபோனுக்கு வந்து ரிங்டோன் வராது. ரிங்டோன் வராமல் சில பேருக்கு வந்து கால் பண்ணாங்கன்னா ரிங்டோன் சவுண்ட் வராமல் இருக்கும். சில மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நெட்ஒர்க் வராமல் இருக்கும். ரீசெண்டாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு 1 இயருக்குள்ளே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா அந்த ஃபோனுக்குலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சுன்னா ஒன்ஸ் வந்து உங்கள் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலே வந்து எல்லா கம்ப்ளைண்ட் வந்து ரெடி ஆகிடும். நிறைய பேர் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து மொபைல் கடைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சின்ன கம்ப்ளைண்ட் வந்து நீங்களே வந்து ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல வேற வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் the video.